என் பேர் அஜித்குமார். நான் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறேன். நிறைய கேள்விகள் இது முடிச்சு கூட நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஆனால் ஆரம்பத்தில் அது யாரோ சொன்னாங்க, மனிதன்தான் மதம் வந்து மனிதனால்
மனிதனால் உருவாக்கப்பட்டது
உருவாக்கப்பட்டது. அதில் நீங்கள் உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு நினைக்கிறேன்.
நூறு சதவீதம்.
பிறகு அதை பற்றி விவாதிப்போம். ஆனால் நான் கேட்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் மதம், மத நம்பிக்கை, ஆன்மீகம் இந்த வார்த்தைகள்லாம் ஒரே அர்த்தத்தில் உபயோகிக்கிறீங்களா இல்லைங்கிறது நிறைய அதில் ரிசர்ச் இருக்குது. ஸோ என்னுடைய கேள்வி வந்து அது உங்களால் பதிலளிக்க முடிஞ்சுன்னா சொல்லுங்கள். சூஃபிசம்னு ஒரு பிரிவு இருக்குது, அது ஆன்மீக பிரிவுன்னு ஃபோர்டீன் சென்ச்சுரின்னு நினைக்கிறேன், பதினாலாம் நூற்றாண்டில். ஸோ அதுதான் உண்மையான ஆன்மீக பிரிவுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய.
இப்போ மதங்கள் அப்படிங்கிற ஒன்று வந்து, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இந்து மதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், இந்து மதம் அப்படிங்கிற ஒன்று வந்து என்ன செய்யலைனாக்கா டிஃபைன் பண்ணி உருவாக்கப்பட்டதல்ல. அது சைவ மதம் இருக்குது, வைணவம் இருக்குது, கௌமாரம் இருக்குது, இப்படி பல சித்தாந்தங்களுடைய தொகுப்பு தான் இந்து மதம். அப்படிதானே? அதில் உங்களை பல பேருக்கு தெரிய தான் செய்யும். அப்போ இதை என்ன செய்யறாங்கன்னா, பின்னாடி வரக்கூடியவர்கள் மதம் அப்படிங்கிற ஒன்றை கட்டமைக்கிறாங்க. இந்த கட்டமைக்கக்கூடிய இந்த ஒன்றை வைத்துக்கொண்டு பரவலாக என்ன சொல்றாங்கனாக்கா, மதங்கள் அனைத்துமே வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத ஒரு ஒரு கருதுகோள் வந்து இருக்கு. அந்த கருதுகோளுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னாக்கா, அப்படி மனிதனால் உருவாக்கப்பட்ட மதங்களும் இருக்குது, இறைவனுடைய புறத்துல வந்த மதங்களும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பைபிள் இருக்குது, அதுக்கு மூசா மோசேக்கு வந்த தௌராத் இருக்குது, அதே மாதிரி முன்னாடி வாழ்ந்த தீர்க்கதரிசிகள் கொண்டு வந்த வேதங்கள் இருக்குது. இந்த எல்லா வேதங்களுமே என்ன சொல்லிச்சுனாக்கா, இறைவனுடைய புறத்திலிருந்து தான் அந்த தூது செய்தியை கொண்டு வந்தேன் அப்படிதான் அந்த தீர்க்கதரிசியை சொன்னாங்க. இல்லாட்டி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் போன்ற சித்தாந்தம்லாம் எப்படி வந்திருக்கும்? நீங்க கீழடி ஆராய்ச்சி நடந்துச்சு இல்லைங்க, அந்த கீழடி ஆராய்ச்சி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சிலை வணக்கம் செய்ததுக்கான எந்த ஒரு தரவுகளுமே கிடையாது. ஒரே ஒரு சிலையை கூட கண்டுபிடிக்கல. அப்ப தமிழர்களுடைய முந்தைய வழிமுறை வழிபாட்டு முறை என்பது சிலை வணக்கம் இல்லாத ஒரு வழிபாட்டு முறையைத்தான் தமிழர்கள் வந்து பின்பற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கீழடி ஆராய்ச்சி மூலியமாக. அதனால்தான் அந்த ஆராய்ச்சி முறைகள்லாம் பெரிய அளவுல வீரியமா வெளியே வரல. அதுல நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு, அதை நம்ம பின்னாடி வந்து பேசுவோம். அப்போ வந்து தமிழர்களுடைய வழிபாட்டு முறையை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சிலை வணக்க வழிபாட்டு முறை இல்லை. டீப்பா போனீங்கன்னு சொன்னாக்கா உருவ வழிபாடு இல்லை. இன்னும் உள்ளக்க போனீங்கன்னு சொன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது தான் ஒரு சரியான இதுல போய் நிக்குது. பைபிளை நீங்க ஆராய்ச்சி பண்ணி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பிதாசுதன் பரிசுத்த ஆவி என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் கொள்கையை பைபிளை ஏத்துக்கல. என்னை நோக்கி யார் கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைக்கின்றார்களோ அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டார்கள். என் தேவனாகிய கர்த்தரை யார் வந்து அழைக்கின்றார்களோ அவர்கள் தான் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்கள். தெளிவான டிக்ளரேஷன் வந்து இயேசு அவர்கள் சொல்றாங்க. என்ன நீ கர்த்தர்னு அழைக்காதப்பா, என் பிதாவாகிய தேவனை நீ கர்த்தர்னு அழைன்னு சொல்லிட்டார். இப்ப யாரை தான் வணங்கணும்?
இயேசுவை அனுப்பிய கர்த்தரை வணங்க வேண்டும், அந்த ஒரு கடவுளை வணங்க வேண்டும் என்று பைபிள் சொல்லுது, தௌராத் சொல்லுது, முந்தைய வேதங்கள் எல்லாம் சொல்லுது, எல்லாம் சொல்லுதுல. இது எல்லாமே இறைவனுடைய புறத்திலிருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்ப இவங்க என்ன கேட்கிறாங்கனாக்கா, அப்ப முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய உங்களிலேயே சூஃபிசம்னு ஒண்ணு இருக்கு. சூஃபிசம்னா என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த சூஃபிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு இசத்தை முகமது நபி சொல்லலை. முகமது நபிக்கு பின்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி ஒரு குரூப் வந்து உருவாகுது. அந்த குரூப் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த இறைவனை வந்து நினைச்சுக்கிட்டு தியானம் செய்யறது இருக்குல்ல, பாருங்க. உதாரணத்துக்கு நான் கண்ணை மூடி உட்கார்ந்துட்டேன், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இப்படி என்ன செய்யறேன்னு சொன்னா, சுப்ஹானல்லாஹ்னாக்கா இறைவன் நீயே தூய்மையானவன், அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா இறைவா உனக்கே எல்லா புகழும், அல்லாஹ் அக்பர்னா இறைவன் இறைவனை நீயே மிகப்பெரியவன். இதை என் மனசுக்குள்ள நினைச்சு அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், தியானத்துல இருக்கிறேன். இந்த தியான நிலையிலேயே ஒருவர் மூழ்கி இருக்கிறது இருக்குல்ல, இதை சார்ந்த விஷயங்கள் தான் சூஃபிசம். தியான நிலையில மூழ்கி இருக்கிறது. இந்த ஒரு சூஃபிசத்தை இதுதான் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு கேட்கிறாங்க. இது உண்மையாக இல்லை அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த மார்க்கத்துல அத்தாரிட்டிங்கிறது குரான், அடுத்து முகமது நபியோடைய போதனை. முகமது நபி உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு நபி தோழர் வந்து கேட்கிறாங்க முகமது நபி இடத்துல, ஆஹ் இறை தூதரே, நான் ஒரு காட்டு வழியா போனேன். நல்லா கவனிங்க, இவங்க இருக்கிறது பாலைவன பகுதி. அவர் சொல்றாரு, நான் ஒரு காட்டு வழியாக எங்க வெளி வெளிநாடுகளுக்கு போயிருக்காரு போல, காட்டு வழியா போனேன், அங்க நீர் அருவி போறதை நான் பார்த்தேன், அங்க பழங்கள்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த அருவியில குளிச்சுட்டு அந்த பகுதியிலேயே நான் வந்து நிம்மதியாக இறை தியானத்திலேயே இருந்து விட வேண்டும் என்று விரும்பினேன். இருந்தாலும் இந்த நடைமுறை சரியா என்று எனக்கு டவுட் வந்துருச்சு, அதனால உங்கள்கிட்ட நான் கேட்க வந்தேன்னு வராரு. அப்ப அவர் எதை நினைக்கிறாரு? சூஃபிசத்தை நினைக்கிறாரு. இறை தியானத்திலேயே அப்படியே இறைவனோடய மூழ்கி ஐக்கியமாயிரணும், பசின்னு வந்தா மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியா குடும்பம் குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு பொண்டாட்டி புள்ள இதெல்லாம் தொல்லை நினைச்சு எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவனோடு ஐக்கியமாகி விட வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அதான் சூஃபிசம். இந்த சூஃபிசத்தை கொண்டாந்து யார்கிட்ட சொல்றாரு? முகமது நபிட்ட சொன்னா ரிஜெக்ட் பண்றாங்க. இல்ல, அது கிடையாது, நான் திருமணம் செய்திருக்கிறேன், நான் வியாபாரம் செய்கின்றேன், நான் மக்களோடு மக்களாக வாழ்றேன், இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் வாழணும். அப்ப அப்படியே இறைவனுடைய கலக்கிறேன்னு சொன்னா அதனால உலகத்துக்கு என்ன சொல்ல வரப்பா நீ? நீ நல்லவனாக இருந்தா நல்லவனாக வாழ சொல்லி மக்களுக்கு தூண்டணுமா இல்லையா? பள்ளிவாசல்ல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருங்க, வாசல்ல ஒரு ஒயின் ஷாப் நடந்துகிட்டு இருக்கு. இவர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு அப்படியே தியானிச்சுக்கிட்டே இருக்காரு. வாசல்லையே ஒருத்தன் உளுந்து சாயத்தை குடிச்சு குடிச்சு பள்ளிவாசல் வாசல்ல படுத்து கிடக்குறான். இப்ப இறைவனுக்கு இது பிடிக்குமா? எப்பா இந்த தியானங்கள்லாம் எனக்கு வேணாம், அதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. என்னை வழிபட்டியா போய் மக்கள்கிட்ட போய் என்ன செய்ய, நன்மை ஏவி தீமையை தடு. குடிக்கிறானா குடியை தடு, வட்டிக்கு வாங்குறானா வட்டியை தடு, விபச்சாரம் பண்றானா அதை தடு, திருடுறானா இதை தடு, ஏமாத்துறானா பித்தலாட்டம் பண்றானா இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் நான் உன்னை அனுப்பியிருக்கேன்.
நன்மை ஏவி தீமையை தடுக்கணுமா இல்லையா? அதை விட்டு இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருந்தா இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடாக இருக்கின்றது. ஆனால் ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, இது ரொம்ப அந்த ஃபீலிங்குள்ள போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏ ஒரு போதை மாதிரி அது, ஏ உள்ள போக அதுக்கு கஜல் மியூசிக்லாம் போடுவாங்க, ஆன்னு பாடுவாங்க இல்லைங்க. அந்த மியூசிக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கு ஒரு மியூசிக் வச்சு அது சில பேர் கொஞ்சம் கஞ்சாலாம் என்ன செய்வாங்க, குடிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்க மாதிரி தோணும். Total rejected. அப்படி ஒரு ஆன்மீகத்தை இஸ்லாம் சொல்லவே இல்லை. ஆன்மீகம் என்ற பேரால இதே கான்செப்ட்ல வச்சு பல சித்தாந்தங்கள் உருவாகி இருக்கு. அதனால் மனிதனுக்கு எந்த யூஸும் இல்லை. மனிதனுக்கு யூஸ் இல்லாத எந்த ஒன்றையுமே இஸ்லாம் சொல்லவே இல்லை. இதுதான் அதோடைய அடிப்படை.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.